வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம +2 லெசனில் இருக்க நிதி பொருளியல் லெசனை பற்றி நம்ம பார்ப்போம். ஏற்கனவே எக்கனாமிக்கில் நம்ம ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லா லெசனும் கொடுத்துக்கிட்டே வரோம்ப்பா. அது எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம பிளேலிஸ்ட்டாக போட்டு கொடுத்துட்டோம். இது எல்லாத்துக்குரிய ஷார்ட் நோட்ஸும் வந்து உங்களுக்கு டெலகிராமில் அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ப்பா. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸை ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் புக் எடுத்து ஒருக்க எல்லாமே ரீட் பண்ணிருங்கப்பா. அப்போ தான் உங்களுக்கு அடுத்து வந்து மறக்காமல் இருக்கும். இப்போ வாங்க நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிதி பொருளியல் அப்படிங்கிற லெசன். பொது நிதி அப்படின்னா அது வந்து என்னென்னா ஃபிஸ்கல் அப்படின்னு அர்த்தம். அந்த ஃபிஸ்கல் அப்படிங்கிறது என்ன மொழிச்சொல்னா கிரேக்க மொழிச்சொல். அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூடை இல்லைன்னா அரசின் பை அப்படிங்கிறதான் அதோட பொருள். சரிங்களா? இப்போ பொது நிதி அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பேருனா பிஸ்கல். அந்த பிஸ்கல் அப்படிங்கிற வார்த்தை என்னது? கிரேக்க மொழிச்சொல். யாருமே கிரேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பிசு பிசுன்னு கசகசன்னு பேச மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட பொருள் பாருங்க, கூடை இல்லை அரசின் பை அப்படின்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிசு பிசுன்னு இருக்கிறத யாரும் கையில் வச்சுருக்க மாட்டாங்க. கூடையில் போட்டு இல்லை ஒரு பையில் போட்டு தான் கையில் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே அது பிசு பிசுன்னு இருக்குது, அப்புறம் கையில் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கிடும்ல. அதனால கூடையில் போட்டு இல்லை பையில் போட்டு தான் கையில் வச்சுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் எளிமையாக இருந்தால் வச்சுக்கோங்கப்பா. இல்லை அப்படின்னா உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நான் மனப்பாடமே பண்ணிடுவேன்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான்ப்பா. வாங்க இப்போ நம்ம அடுத்த கிளாஸ்க்குள்ளே போகலாம். பொது நிதியின் 5 துணை பிரிவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொது நிதிக்கு வந்து 5 துணை பிரிவுகள் இருக்கான். அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். பொது வருவாய் பகுத்தறியும் தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. பொது வருவாயை அவங்க எந்த மாதிரியெல்லாம் பகுத்தறிகிறாங்க அப்படின்னு இந்த இதில் சொல்கிறாங்க பாருங்க. பொது நிதியும் தனியார் நிதியும் பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டவை அப்படிங்கிறாங்க. இந்த பொது நிதி தனியார் நிதி ரெண்டுமே பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டவைன்னு சொல்கிறாங்க. இரண்டும் குறைந்த செலவில் அதிக நலனை பெறுவதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது அப்படிங்காங்க. எல்லாருமே என்ன யோசிப்பாங்க, கொஞ்சமாக நம்ம செலவு பண்ணோம், ஆனால் நம்ம ப்ராஃபிட் வந்து அதிகமாக வரணும்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. அதே தானே கவர்மெண்ட்டும் நினைக்கும். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. குறைந்த செலவில் அதிக பலன்களை பெறுவதே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கிகளின் பயன்பாடு தனியார் துறை மற்றும் பொதுத்துறையும் வரையறுக்கப்பட்ட வளங்களையே கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த வளங்களின் பயன்பாடை வந்து தனியார் துறை ப்ளஸ் பொதுத்துறை ரெண்டுமே வந்து வரையறுக்கப்பட்ட வளங்களை தான் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிர்வாகத்திறனானது அரசின் செயல்திறனையும் தனியாரின் செயல்திறனையும் பொறுத்து அமைகிறது அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, அந்த நிர்வாகம் வந்து எப்படி பார்க்குறாங்கங்கிறது எப்படி அப்படின்னா அரசு எப்படி செயல்படுது, தனியார் துறை எப்படி செயல்படுதுங்கிறத பொறுத்து தான் அந்த நிர்வாகத்திறன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்கால அரசின் பணிகள் தற்கால அரசானது நலம் பேணும் அரசாக உள்ளது அப்படிங்கிறாங்க. ஆமாம், இப்போ தற்கால அரசு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நலம் எப்படி இருக்குது, மக்களுக்கு எது தேவை, எந்த அடிப்படையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இப்போ தற்கால அரசு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின்ப்பா, இதை பார்த்துக்கோங்க. தற்கால அரசானது எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நலம் பேணும் அரசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த பாரம் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பாரம் இந்த லெசன் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பேஜ்லேருந்து 35 பேஜ் வரைக்கும் இருக்கும்ப்பா. நீங்கள் இந்த பாக்ஸை மட்டும் பார்த்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 பேஜுக்கு இந்த பாக்ஸில் இருந்தே உங்களுக்கு திரும்ப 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 இந்த பாக்ஸை தான் மாற்றி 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 சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த பாக்ஸை தெளிவாக புரிஞ்சு மனப்பாடம் பண்ணக்கூடாதுப்பா. புரிஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 பேஜ் நீங்கள் படித்து முடிச்சத மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸ் பாருங்கள், வரவு செலவு திட்டத்தின் வகைகள். அவங்க வரவு செலவு திட்டத்தோட ஒரு 3 வகைகள் சொல்கிறாங்க. அது என்னென்ன வகைகள்னு பாருங்கள். பற்றாக்குறை வரவு செலவு திட்டம் ப்ளஸ் செலவு, அதாவது செலவு வந்து அது பற்றாக்குறை வரவு செலவு திட்டம்னு ஒரு வரவு செலவு திட்டம் சொல்கிறாங்க. அது வந்து எந்த அடிப்படையில் இருக்கும்னா செலவு வந்து அதிகமாக இருக்கும், வருவாய் வந்து கம்மியாக இருக்கும். ஆமாம், ஒரு வீட்டில் வருமானம் வந்து கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும், அடுத்து அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட காசு இருக்காது அப்படிங்களா. ரூபாய் இல்லாதது தான் என்னது பற்றாக்குறை அப்படின்னு அர்த்தம். அதை தான் இந்த பாராவில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள், சமமான வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமமான வரவு செலவு திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செலவு வருவாய் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ஆமாம், ஒரு 10,000 ரூபாய் வருமானம் வருது அப்படின்னா 10,000 ரூபாயும் செலவழிச்சுட்டு பப்பரப்பான்னு உட்காந்துருக்க வேண்டியதான், சேமிப்பே இல்லாமல். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க, சமமான வரவு செலவு திட்டம். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள், உபரி வரவு செலவு திட்டம். உபரி வரவு செலவு திட்டம் அப்படின்னா நமக்கு ஒரு 10,000 ரூபாய் வருமானம் வருதுன்னா நம்ம 5,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு 5,000 ரூபாய் சேமிச்சு வைப்போம் பார்த்தீங்களா, அதாவது செலவை சுருக்குவோம் பார்த்தீங்களா, அதுதான் உபரி வரவு செலவு திட்டம். நமக்கு எப்பயுமே உபரி வரவு செலவு திட்டம் தான்ப்பா இருக்கணும். ஏன்னா நம்ம கையில் எப்பயுமே அந்த மாதம் ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாயோ 12,000 ரூபாயோ செலவழிச்சிட்டு 8,000 ரூபாய் வந்து நம்ம சேவ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நாளைக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு வேலையே இல்லை, ஒரு வேலை இல்லாமல் போகுது, இல்லை உடம்பு சரியில்லை, ஒரு வேலை பார்க்க முடியல அப்படின்னா அந்த சேவிங்ஸ் தான்ப்பா முழுக்க முழுக்க நம்மளை வந்து பாதுகாக்கும். அதனால நீங்கள் ஒரு 5,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் சரி, 10,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் சரி, அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வச்சுருங்கப்பா. அதுதான் நமக்கு பின்வரும் காலங்களில் வந்து நமக்கு சேஃபாக இருக்கும், நம்மளை பாதுகாக்கும். சரிங்களா? இந்த மூணும் தான் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. வரவு செலவு திட்டத்தின் வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை வரவு செலவு திட்டம், சமமான வரவு செலவு திட்டம், உபரி வரவு செலவு திட்டம். பற்றாக்குறை வரவு செலவு திட்டம்னு பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாக இருக்கும். சமமான வரவு செலவு திட்டம்னா செலவும் வருமானமும் ஈக்குவலாக இருக்கும். உபரி வரவு செலவு திட்டத்தில் வந்து வருவாய் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். சரிங்களா? பொது செலவு அதிகரிப்பிற்கான காரணங்கள் சொல்கிறாங்க. அதாவது இது இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டென்ட் கொஞ்சம் நிறையா இருக்கும்ப்பா. இது மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 2 டைம் வாட்ச் பார்த்துட்டு அப்புறம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஃபேக்ட் வந்து எப்பயுமே மாறாது. இது வந்து கொஞ்சம் ஒரு 2-3 இதுக்கு ஃபேக்டாக தான் இருக்கும், அது எப்பயுமே மாறாது. அதனால் அதை படித்து கொஞ்சம் மனசில் உட்கார வச்சுக்க பாருங்கள். சரிங்களா? மக்கள் தொகை வளர்ச்சி வந்து 1951 36.1 கோடியிலிருந்து 2011 121 கோடியாக உயர்ந்துள்ளது அப்படிங்கிறாங்க. 1951 மக்கள் தொகை எவ்வளோ இருந்தாங்களாம்? 36.1 கோடி தான் இருந்தாங்களாம். ஆனால் 2011 தான்ப்பா நமக்கு லாஸ்ட்டாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அதுக்கு பிறகு இன்னும் எடுக்கலை, இந்த கொரோனா வந்ததுனால. எப்படியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சோன்னே எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் வந்து நமக்கு 2011ஓட கண்டென்ட்டு தான், 2011ஓட இதுதான் கொடுப்பாங்க. அதனால நீங்கள் என்ன இப்போ நமக்கு 2025 ஆயிடுச்சே, இன்னும் 2021 இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம கடைசியாக நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 2011 தான். அப்போ 2011 வந்து மக்கள் தொகை எவ்வளோ இருந்தாங்க அப்படின்னா 121 கோடியாக வந்து நம்ம நாட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாதுகாப்பு செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. பாதுகாப்புக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் மேக்சிமம் இந்த 1990 அந்த 1951லாம் கொடுக்குறதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது வந்து 18 19ன்னு கொடுத்தாலோ 2011ன்னு கொடுத்தாலோ அதை தான்ப்பா நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிடுங்கப்பா. ஏன்னா எக்கனாமிக் இந்த வட்டம் நமக்கு 20 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதனால் கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. இது புரியாது தான், புரியாது, நம்பர்ஸ் நிறைய இருக்கும், வருஷம் வரும், மனப்பாடம் பண்ண முடியாது. அவங்க அதை கொண்டு வந்தால் இந்த மானியம் கொடுத்தாங்க, இந்த கடன் கொடுத்தாங்க, இந்த வளர்ச்சி திட்டங்கள் கொடுத்தாங்கன்னு ஒரே கன்ஃபியூஸாக ராபடியாக தான் இருக்கும். ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் படித்து மனப்பாடம் பண்ணியிருக்கோங்கப்பா. இதில் வர ஒரு ஒரு கேள்வியும் தான் நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து தீர்மானிக்க போகுது. அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு சுருக்கி நான் எவ்வளோ தூரம் சுருக்கி என்னென்ன எக்ஸாமுக்கு கண்டென்ட் வேணுமோ அதை மட்டும் உங்களுக்கு ஷார்ட் நோட்ஸாக இதை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு 2 நாள் ஆயிடுச்சுப்பா. ஆகி இதை உங்களுக்கு சரி பண்ணி டைப் அடித்து எல்லாம் போடுறதுக்கு எங்களுக்கு 2 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இதை நாங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாதுகாப்பு செலவு பாருங்கள், 1990ஆம் ஆண்டு வந்து 10,874 கோடியாக இருந்தது. பாதுகாப்பு செலவு வந்து 1990ல் 10,000 இருந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது 90ஓட 10 சேர்த்தோம்னா 2000 வந்துரும்ல, அப்போ முழுசாக நம்ம கைக்கு வந்துரும்ல, அதனால 10,000 பாதுகாப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து 2018-19 எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,95,511 கோடியாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. 90ல் வந்து 10,000 தான் செலவழிச்சாங்களாம். ஆனால் 2018-19 பாருங்கள் 2,95,000 செலவழிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ரவுண்டாக நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சில்லறையெல்லாம் அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துரும்ப்பா. நீங்கள் படிக்கும்போது 10,874 அப்படின்னு படிச்சிருங்க. நீங்கள் ரிவைஸ் விடும்போது பாதுகாப்பு செலவு 10,000 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து எவ்வளோன்னா 2,95,000 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு 95,511ன்னு வந்துடும். நீங்கள் இல்லைன்னா படிக்கும்போது 2,95,000 சில்லற சில்லற அப்படின்னு படித்து வச்சுக்கோங்க. அந்த சில்லறை என்னன்னு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தா ஞாபகம் வந்துடும். மொத்தத்தை மனப்பாடம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறந்து போயிடும். இதுக்கு ஷார்ட்கட் போட்டிங்கனாலும் எதுக்கு ஷார்ட்கட் போட்டோம், அந்த 10,000 எதுக்கு போட்டோம், அரசு மானியத்துக்கு போட்டோமா, கடனுக்கு போட்டோமா, மக்கள் தொகைக்கு போட்டோமா அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும்.
மொத்த மொத்தமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு சரியாயிரும். பாதுகாப்பு 10,000ன்னு வச்சுக்கோங்க. 2018-19 வந்து 19 அப்படிங்கும்போது 2.95 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிளாக அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு மானியங்கள் பாருங்கள். 1991 மத்திய அரசின் மானியத்திற்கான செலவு 9,581 தான் 81 கோடியிலிருந்து இப்போ வந்து 2,29,715.67 கோடியாக அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பாதுகாப்புக்கு 10,000, கடனுக்கு வந்து 9,000 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கடன் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 2,29,000 கொடுக்குறாங்க. பாதுகாப்புக்கு வந்து 2.95 கொடுக்குறாங்க. இப்படி ஒன்னோட ஒன்று படிச்சுட்டு படிச்சுட்டு கம்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, மறக்காதுப்பா. கடன் சேவைகள் பாருங்கள். 1991 21,500 கோடியிலிருந்து இப்போ வந்து 5,75,794,794 கோடி அதிகரித்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இருக்கிறதுலையே பாதுகாப்பு செலவு கூட அவ்வளோ செலவழிக்கலை, மானியங்களுக்கு கூட அவ்வளோ செலவழிக்கலை, கடனுக்கு எவ்வளோ செலவழிக்கிறாங்க பாருங்கள். 5,75,000 ரூபா 75,000 கோடி செலவழிக்கிறாங்க. இதை நீங்கள் அப்படியே கம்பேர் பண்ணிட்டு வந்துருங்க. பாதுகாப்புக்கு 10,000, இப்போ வந்து 2.95, அரசு மானியங்கள் வந்து 9,000, இப்போ வந்து 2.29, கடனுக்கு வந்து 21,500, இப்போ 5.75. அப்போவுமே கடனுக்கு தான் அதிகமாக செலவழிச்சிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வளர்ச்சி திட்டங்கள். இரும்பு, எஃகு, கனரக எந்திரங்கள், நீர்ப்பாசனம், எரிசக்தி, தொலைத்தொடர்பு இந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு அதிக அளவு முதலீடு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே பெரிய பெரிய செக்டார் இல்லைங்களா, அதனால அதுக்கு வந்து அதிக அளவு முதலீடு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நகரமயமாதல். 1950-51 ஆண்டு மக்கள் தொகையில 17% பேர் தான் நகரப்புறத்தில் வாழ்ந்தனர்ங்காங்க. 50-51லலாம் 17% பேர் தான் நகர்ப்புறத்தில் இருந்தாங்க. தற்போது மக்கள் தொகையில 43% அளவில் அதிகரித்துள்ளது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து 43% பேர், அதாவது பாதிக்கு கிட்டத்தட்ட பாதி பேர் நகரப்புறத்தில் போனாங்க அப்படின்னா கிராமங்கள்லாம் என்ன ஆகுறதுப்பா? நகர்ப்புறம் அப்புறம் நகரமாக இருக்கும், அது நகர்ப்புறமாக தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பாதினா 50, 50 தொடப்போதில் அதனால 43% அளவில் அதிகரித்துள்ளதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 54 நகரங்களில் 1 மில்லியன் மக்கள் தொகைக்கு மேல் உள்ளது அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே நான் நகர்ப்புறத்தில் வந்து 43% பேர் இப்போ அதிகரிச்சிருக்காங்களாம். அதுலேயும் பாருங்கள், 54 நகரங்களில் வந்து 1 மில்லியனுக்கு மேல் மக்கள் தொகை உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரி. வரிங்கிறது வந்து எப்படின்னா, ஒருவர் அல்லது ஒரு நிறுவனம் அரசிடமிருந்து எந்த நன்மையும் எதிர்பாராமல் அரசுக்கு கட்டாயம் செலுத்தக்கூடியதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை யார் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கங்க.
அனோல் முராட் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அரசுக்கு கட்டாயம் செலுத்து அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு என்ன வருது, அனல் மாதிரி முறைச்சு பார்க்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அனோல் முராட். ஆமாம், நான் ஒரு 10 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு அதில் 5 ரூபாய்க்கு ஏதாவது ப்ராஃபிட் இருந்தால் தான் நான் மனசார கொடுப்பேன். நான் எதுவுமே கொடுக்காம என்னை 10 ரூபா கொடு அப்படின்னு சொன்னால் நான் எப்படி கொடுப்பேன்? அப்போ நமக்கு அனல் மாதிரி கோபம் தானே வரும். அனல் மாதிரி கோபப்பட்டு அவங்களோட கத்த முடியாமல் அவரை முறைக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அனோல் முராட். நெக்ஸ்ட் பாருங்க, வரி என்பது பொது அதிகார அமைப்பினால் விதிக்கப்பட்டதை செலுத்த வேண்டிய ஒரு கட்டாய பங்களிப்பாகும். செலுத்தப்பட்ட தொகைக்கு வந்து சமமான பலனை எதிர்பாராமல் செலுத்த வேண்டியதாகும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம எவ்வளோ அமௌண்ட் செலுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பலனை வந்து நீ எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தண்டனை தொகை அல்லது சட்டப்பூர்வமான குற்றத்திற்காக விதிக்கப்படுவது அல்ல அப்படிங்கிறாங்க. ஒரு தண்டனைக்கோ ஒரு சட்டப்பூர்வமான குற்றத்திற்கோ அளிக்கப்படுவது இல்லை. நீ மனுஷனா நாட்டை இருந்தேன்னா நீ கட்டாயம் சம்பாரிச்ச அப்படின்னா நீ வரி செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? டால்டன். டான்னு நீ வரி செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, டால்டன். வரி வருவாய் மூலங்கள் பாருங்க. வரி வருவாய் வந்து அரசுக்கு எது எது மூலமாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வருமான வரி, நிறுவன வரி, விற்பனை வரி, கூடுதல் வரி, செஸ் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செஸ் வரி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல் வரி அப்படின்னு அர்த்தம். வரிக்கு வரி போடுவாங்க. இதை நான் எந்த கேள்வியுமே கேட்க முடியாது. ஒரு 10% வரி தான் அப்படின்னா அதுக்கு மேற்கொண்டு ஒரு 5% வச்சு 15% வாங்குவாங்க. அதுக்கு பேர் தான் செஸ் வரி. அதுக்கு பேர் வரிக்கு வரி, மேல் வரி, அது கேள்வியே கேட்க முடியாத வரி. நெக்ஸ்ட் பாருங்க, வரி சாரா வருவாய் அப்படின்னு சொல்றாங்க. வரி சாராய் வருவாய் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிலே சொல்றாங்க வரி சாரா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வரியை வந்து சாராதது அப்படின்னு சொல்றாங்க. வரி அல்லாத ஆதாரங்களில் இருந்து அரசினால் பெறப்படுகின்ற வருவாயே வரி சாரா வருவாய் என அழைக்கிறோம்ங்கிறாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, டேக்ஸ் போடுறாங்க இல்லையா, அந்த டேக்ஸே இல்லாம வாங்கிக்கிடுவாங்க. அதுதான் வரி இல்லாம அது வாங்குற வருவாய் தான் வரி சாரா வருவாய் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கட்டணம் சொல்றாங்க. கட்டணம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம் முதலியவற்றை வழங்குவதற்கு விதிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. கட்டணம் என்பது வரியை போன்று கட்டாயமாக செலுத்துதல் கூடியது அல்ல அப்படிங்கிறாங்க. இந்த கட்டணம்னா ஒரு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கோ ஒரு ஓட்டுநர் உரிமம் வாங்குறதுக்கு இல்லை இந்த ஆதார் அட்டை, பெர்த் சர்டிஃபிகேட்டு, டெத் சர்டிஃபிகேட்டு, சாதி சான்றிதழ் இதெல்லாம் வாங்குவோம்ல, அந்த இதுக்கு நம்ம செலுத்துறதுக்கு பேர் தான் கட்டணம்னு சொல்கிறாங்க. இந்த கட்டணம் வந்து வரி அப்படின்னா நம்ம கட்டாயம் செலுத்தணும். ஆனால் இந்த கட்டணம் வந்து நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டியதில்லை. நீ கட்டணம் செலுத்தி அந்த சேவையை வேணா நீங்கள் கட்டணம் செலுத்தி வாங்கிக்கோங்க. அந்த சேவை வேண்டான்னா நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை, அதுனா செலுத்த வேண்டியதில்லை. அதைத்தான் சொல்கிறாங்க. வரியை போல் வந்து இது கட்டாயம் செலுத்தக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டனை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டனை தொகை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டத்தை மீறுவோர் மீது சுமத்தப்படுவது அப்படிங்கிறாங்க. இந்த ஹெல்மெட் போட்டு தான் நம்ம டூ வீலரில் போகணும், சீட் பெல்ட் போட்டு தான் காரில் போகணும், ட்ரிங்க்ஸ் பண்ணி நம்ம வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம மீறி செயல்பட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் வசூலிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் தான் தண்டனை தொகை. நெக்ஸ்ட் பாருங்க, பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வந்து எது எது மூலமாக வருவாய் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அரசனது பொதுத்துறை நிறுவன அமைப்புகளில் உள்ள உபரியை வருமானமாக பெறும் அப்படிங்க. அரசானது வந்து அதாவது பொதுத்துறை வருமானத்தில் வரி போக இந்த தண்டனை தொகை, இந்த கட்டணம், இது போல இது வரிசாரா வருவாய், இது மூலம்லாம் வர்ற வருவாய் வந்து உபரியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அரசு வாங்கிக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மேம்பாட்டு சிறப்பு தீர்வைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேம்பாட்டுக்கான சிறப்பு தீர்வைகள் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியில், அதாவது எல்லா பகுதிக்கும் ரோடு போடுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் சேர்த்து செய்கிறாங்க. ஒரு மேம்படாத ஒரு இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவங்களுக்கு ஒரு 20 ஊர் இருக்குது, ஒரு 20 கிராமம் இருக்குது, அவங்களுக்கு மட்டும் தண்ணி வசதி வேணும் அப்படின்னா ஒரு தனி டேங்க் கட்டி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் ரோடு வசதி இல்லை, அவங்களுக்கு மட்டும் ரோடு போடுறாங்க. அதாவது அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒருத்தவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அதுதான் சிறப்பு தீர்வைகள். அந்த ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு வரியை போட்டு சிறப்பு தீர்வைகள் அப்படிங்கிற பேரில் வசூலிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு பகுதியில் பொது பூங்காக்கள் அல்லது சாலை வசதி செய்வதில் அப்பகுதி நிலத்தின் மதிப்பு உயர்வதால் அப்பகுதியில் சிறப்பு தீர்வைகள் விதிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அங்கே ரோடு போட்டுட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அவங்களோட லேண்டு இது எல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அந்த அமௌண்ட் ஏறிடும். அவங்க அப்புறம் வெளியூருக்கு வர போக எல்லா வசதிகள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும்ல, அதனால தான் இந்த தீர்வைகள் வந்து விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அன்பளிப்புகள், மானியங்கள், உதவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அன்பளிப்பு, மானியங்கள், உதவிகள் என்னன்னா, தற்காலத்தில் ஒரு அரசிடமிருந்து மற்றொரு அரசுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை தான் மானியங்கள்னு சொல்கிறாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும் இல்லையா, இல்லைன்னா நமக்கு இந்த புயல் வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு அப்போம்போதெல்லாம் அரசு வந்து அமௌண்ட்டு கொடுக்கும் பார்த்தீங்களா, அதைத்தான் சொல்கிறாங்க மானியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மரணத்தீர்வை. மரணத்தீர்வை அப்படின்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து வாரிசு இல்லாமல் இல்லைன்னா உயில் எழுதாமல் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க பேரில் இருக்கிற சொத்து உடைமை எல்லாத்தையுமே வந்து அரசே எடுத்துக்கணுமா, அதைத்தான் மரணத்தீர்வை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரி விதிப்பின் புனித விதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. வரியே விதிப்பாங்களாம், ஆனால் அதுலேயே புனிதமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம் பாருங்க. வரி விதிப்பின் புனித விதிகள். ஒரு நல்ல வரியில் இருக்க வேண்டிய சிறப்பு கூறுகளையும் தன்மைகளையும் புனித விதிகள் என விவரிக்கப்படுகின்றன அப்படிங்க. ஒரு கரெக்டான வரியில இருக்கக்கூடிய சிறப்பை தான் நாங்கள் புனித வரின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பாருங்க, தனிப்பட்ட வரிக்கு மட்டும் அதன் தரத்தை குறிக்கிறது. அதாவது அந்த ஸ்பெஷலுக்கே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடம் ஸ்மித் வந்து இந்த 4 புனித விதிகளை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு பாருங்க. செலுத்தும் திறன் பற்றிய விதி, நிச்சயத்தன்மை விதி, வசதி விதி, சிக்கன விதி அப்படின்னு சொல்கிறாங்க.
இவங்க 4 விதமாக சொல்கிறாங்க. அது என்ன? செலுத்தும் திறன் பற்றிய விதி, நிச்சயத்தன்மை. செலுத்தும் திறன் பற்றிய வரியில வந்து ஆடம் ஸ்மித் அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மக்கள் வரி செலுத்தும் திறனுக்கு ஏற்ப அரசானது வரி விதிக்க வேண்டும். அதாவது மக்கள் வந்து அவங்களுக்கு எவ்வளவு வந்து அவங்களால வரி செலுத்த முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து நீங்கள் வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை அல்லது நடுத்தர பிரிவினை ஒப்பிடும்போது செல்வந்தர் அதிக வரி செலுத்தும் வகையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏழை வந்து ஒரு 5000 ரூபாய் தான் சம்பாதிப்பான், அவனுக்கு கொஞ்சமாக வரி போடுங்க. பணக்காரவங்க வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வரியை வந்து அதிகப்படுத்தி வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் செலுத்தும் திறன் பற்றிய வரி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிச்சயத்தன்மை வரி அப்படின்னு சொல்கிறாங்க. வரி வீதம் அல்லது செலுத்தும் காலம் குறித்து நிச்சயமற்ற தன்மை இல்லாத வகையில் அரசு வரியினை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வரி விதிக்கும் காலம், வரி விதிக்கலும் அந்த காலமும் வந்து நிச்சயம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நீ கரெக்டாக நாங்கள் 30ஆம் தேதி வரி போடுவோம்னா நீங்கள் 30ஆம் தேதி தான் போடணும், அதுக்கு முன்னாடியே நீங்கள் 15ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ போட்டுட்டு நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லி ஒரு நிச்சயமில்லாத தன்மையை வந்து உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வசதி வரி அப்படின்னு சொல்கிறாங்க. வரி வசூலிக்கும் முறையையும் வரி செலுத்தும் காலமும் மக்களும் வசதிக்கேற்ப அமைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வரி செலுத்துகிற முறையும் சரி, அவங்க செலுத்த வேண்டிய நேரமும் சரி, மக்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரி செலுத்துவோர்கள் வரியை எளிதாக செலுத்தும் வண்ணம் வசதியான ஏற்பாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரி வந்து அவங்க செலுத்துறதுக்காண்டி, அதாவது இவங்க ஒரு 5 மணிக்கு அவங்க ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு வந்து அவங்க 5 மணிக்கு செலுத்துனாங்கன்னா 5 மணிக்கு நம்ம வாங்கிக்கிற அளவுக்கு உண்டான வசதியை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிக்கன வரி. சிக்கன வரினா வரி வசூலிக்கும் செலவுகள் குறைவாக இருக்கும் வரியை மட்டுமே அரசு விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு வரி போடுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வசூலிக்கிறதுக்கு வந்து ஒரு 500 ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் வசூல் பிரிச்சிடணும். ஆனால் நீங்கள் 1000 ரூபாய் வசூல் பிரிக்க வேண்டிய வரியை வந்து நீங்கள் ஒரு 1500 ரூபாய் செலவழித்து வசூல் பிரிச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு 500 ரூபாய் அங்கே லாஸ் தானே ஆகுது. அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. நீங்கள் அந்த வரி வசூலிக்கும் செலவை நீங்கள் குறைச்சாலே அந்த சிக்கன வரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நேர்முக வரிகள். நேர்முக வரிகள்னா என்னென்னு பாருங்க. நேர்முக வரியின் நன்மைகள் என்னன்னா சமத்துவம், எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கும். நீ 10,000 ரூபா சம்பாரிச்சேன்னா உனக்கு 10,000 ரூபாய் வரி அப்படின்னு சமத்துவமாக இருக்கும். நாங்கள் நிச்சயத்தன்மைன்னு சொல்கிறாங்க. எல்லாம் 31/3க்குள்ளே நீங்கள் கட்டியாகணும்னா 31/3க்குள்ளே நீங்கள் கட்டியாகுங்க அப்படிங்கிறாங்க. நெகிழும் தன்மை அப்படிங்கிறாங்க. நேர்முக வரி வந்து நெகிழும் தன்மையாக இருக்குங்கிறாங்க. சிக்கனமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்முக வரியின் தீமைகள் பாருங்க, பிரபலமின்மை, உற்பத்தி திறன் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க.
உற்பத்தி திறன் பாதிக்கப்படுகிறது என்ன அப்படின்னா, அதாவது அவங்க உற்பத்தி திறனை வந்து அவங்க குறைச்சி காட்டிடுவாங்க. நம்ம வரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை குறைச்சி காட்டிடுவாங்க. அதுக்கு தான் இந்த உற்பத்தி திறன் பாதிக்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம அதிகமாக நம்ம உற்பத்தி பண்ணோம்னா நம்ம அதிகமாக வரி கட்டணுமே, அதுக்கு வந்து நம்ம உற்பத்தியை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம், குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு வரி கட்ட வேண்டியது இல்லைல்ல அப்படிங்கிற மனநிலைமைக்கு வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வசதி குறைவு அப்படிங்கிறாங்க. இப்போ நீ 10ஆம் தேதி கட்டணும்னா நீ 10ஆம் தேதியே கட்டு, 10 மணிக்குள்ளே கட்டணும்னா நீ 10 மணிக்குள்ளேயே வந்து கட்டு, 11 மணிக்கெல்லாம் வந்தேன்னா அலோடு கிடையாது, உங்களுக்கு ஃபைன் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வசதி இல்லாமல் இருக்குது, வசதி குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வரி ஏய்த்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. வரி ஏய்த்தல்னா இதுதான், சில அவங்களோட பொருள்கள், அவங்க வாங்கின பொருள்கள், அவங்களுக்கு வந்த சேல்ஸு, இது எல்லாமே அதில் அவங்க காட்டாமல் விட்டுருவாங்க. அதுதான் வரி ஏய்த்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, மறைமுக வரி. பண்டங்களையோ பணிகளையோ வாங்குபவர் மீது விதிக்கப்படுகின்ற வரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மறைமுக வரி என்ன அப்படின்னா, பண்டம் பணியை யார் வாங்குறாங்களோ அவங்க மேலே திணிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடையில் போய் ஒரு சோப்பு வாங்குறீங்க, ஒரு உளுந்தப்பருப்பு வாங்குறீங்க, ஒரு கடலப்பருப்பு வாங்குறீங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து 10 ரூபா தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து ஒரு 10% ஒரு 5% வரி வச்சு 15 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அதுதான் மறைமுக வரி அப்படின்னு சொல்கிறாங்க. மறைமுக வரியில பல்வேறு மறைமுக வரிகள் இருக்குது. அது என்னென்னு பாருங்க. மறைமுக வரிகள் பாருங்க. உற்பத்தி வரி, விற்பனை வரி, சுங்கத்தீர்வை வரி, கேளிக்கை வரி, சேவை வரி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு மறைமுக வரிகள் தான். இது ஏன்னா நமக்கு தெரியாமையே நம்ம வாங்குற பொருளோட இன்க்ளூடு பண்ணிடுவாங்க, அதுதான் மறைமுக வரி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மறைமுக வரியின் நன்மைகள் பாருங்க. பரந்து காணப்படுதல். பரந்து காணப்படுதல்னா எல்லாரும் கண்டிப்பா அந்த மறைமுக வரியை கட்டித்தான் ஆகணும். ஒரு சோப்பு வேணும் அப்படின்னா நீ அந்த 10 ரூபாய்க்கு அந்த 2 ரூபாய் நீ வரியை கொடுத்து வாங்கினாதான் அந்த சோப்பு உனக்கு கிடைக்கும். அது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும், ஏழை பணக்காரன் எல்லாத்துக்குமே பொருந்தும். அதனாலதான் அந்த பரந்து காணப்படுதல்னு சொல்றாங்க. சமத்துவம்ங்கிறாங்க. சமமா எல்லாருக்குமே அது கிடைக்கும். அதனால எல்லாருமே உனக்கு 10 ரூபானா உனக்கும் 10 ரூபா தான், எனக்கு 10 ரூபானா எனக்கும் 10 ரூபா தான், ஏழைக்கும் 10 ரூபா தான், பணக்காரனுக்கும் 10 ரூபா தான். அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிக்கனத்தன்மை அப்படிங்கிறாங்க. அதாவது சிக்கனத்தன்மை என்னன்னா, ஒரு கடைக்காரர் நம்ம கிட்ட 10 ரூபாய்க்கு சோப்பு விற்கிறாரு அப்படின்னா அதுல ஒரு 2 ரூபாய் வரி வச்சிருக்காருன்னா அந்த வரியை வந்து அந்த கடைக்காரரே கவர்மெண்ட் கட்டிடுவாரு. இவங்க வந்து அந்த வரியை அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டு அலைய வேண்டியதில்லை. அதனால நமக்கு செலவு கம்மியாகுதுல்ல, அதைத்தான் சொல்றாங்க சிக்கனத்தன்மை அப்படின்னு. நெக்ஸ்ட் பாருங்க, உடலுக்கு தீங்கான பண்டங்களின் நுகர்வை குறைக்கிறது அப்படிங்கிறாங்க. உடலுக்கு தீங்கான பண்டங்களின் நுகர்வை குறைக்கிறது அப்படின்னா இந்த ஆல்கஹால், சிகரெட் பாக்கெட்டு இது மேலெல்லாம் வந்து அதிகமான வரி விதிச்சிருப்பாங்க. புகையிலை, மது இது மேலெல்லாம் அதிகமான வரி விதிச்சிருப்பாங்க. அதிகமாக வரி விதிச்சாலும் இவங்க வாங்கத்தான் போறாங்க, எவனும் வாங்காம இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க சொல்லிக்கிறாங்க அதுக்கு அதிகமான நாங்கள் வரி விதிக்கிறதுனால அதை வந்து அவங்க வாங்குறதோட நுகர்வை வந்து அது கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பாவ வரி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வசதியானது அப்படின்னு சொல்றாங்க. வசதியானதுன்னா இப்போ ஒருத்தன் 10,000 ரூபாய் சம்பாரிச்சான்னா அவனுக்கு ஒரு 1000 ரூபாய் வரி வருதுன்னா நீ வரியை 31/3க்குள்ளே கட்டுப்பா கட்டுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் மறைமுக வரியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அதை வந்து அவங்க நம்ம சேல்ஸ்லேயே நம்ம பொருள் வாங்கும்போதே அந்த நம்ம கொடுத்துட்றது அப்படின்றதுனால அது வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மறைமுக வரியின் தீமைகள். அதோட தீமைகள் என்னென்னு சொல்கிறாங்க பாருங்க. வசூலிக்கும் செலவு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வசூலிக்கும் செலவு அதிகம் அப்படின்னா இவங்க கடைக்காரராக பார்த்து அதை கட்டுனா தான் போச்சு, கட்டலை அப்படின்னா அதுக்கு இவங்க செலவு பண்ணுறது வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நெகிழ்ச்சியற்ற தன்மை அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து நெகிழ்ச்சியானதெல்லாம் இல்லாது நெகிழ்ச்சி அற்று இருக்குன்னு சொல்கிறாங்க. தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. குடிமை உணர்வின்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தேவை அப்படின்னா நம்ம அந்த சோப்பை வந்து அந்த சோப்போ அந்த பொரியல்லையோ அந்த கடலப்பருப்போ நம்ம வேணும்னா வாங்குவோம், வேண்டாட்டி நம்ம அதை வாங்க மாட்டோம். அது ஸ்டாக்காக நின்று போயிரும்ல, அதைத்தான் அதுக்கு நம்ம தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. தேவை இருந்தால் வாங்குவாங்க, தேவையில்லைன்னா வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடிமை உணர்வின்மை அப்படிங்கிறாங்க. ஒரு குடிமக்கள் வந்து இந்த பொருளை வாங்கினோம்னா இவ்வளோ டேக்ஸ் கட்டணும் வைக்கணும் அப்படிங்கிற உணர்வு வந்து அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உறுதியின்மை அப்படின்னு சொல்கிறாங்க. மறைமுக வரியின் தீமைகள்ல உறுதியின்மையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு 10 ரூபாய் விற்ற பொருள் வந்து நாளைக்கு வந்து 15 ரூபாய்க்கு விற்கலாம், 20 ரூபாய்க்கு விற்கலாம், அதே 5 ரூபாய்க்கும் குறையலாம். அதைத்தான் சொல்கிறாங்க. இப்படி வந்து அந்த வரிகள் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு உறுதித்தன்மை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மறைமுக வரியை பற்றி டால்டன் அவர்கள் வந்து ஒரு கூற்று சொல்லியிருக்காங்க. 2 + 2 என்பது 4 அல்ல, அது 3 அல்லது அதற்கும் குறைவாகவே இருக்கும் என மறைமுக வரியை வந்து கூறுறாங்க. ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4 தான் வரும், ஆனால் உன் கணக்குப்படி அது 4 வராதுப்பா, 3 தான் வரும், இல்லை அதுக்கும் கீழே தான்ப்பா வரும் அப்படின்னு சொல்லி அவங்க மறைமுக வரியை பற்றி டால்டன் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த லெசன் ரொம்ப பெருசுப்பா, 30 லெசன் இருக்குது. நானே இதை ஒரு 8 பக்கத்துக்கு 2 நாளாக உட்காந்து பிரித்து எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் இது வரைக்கும் ஒரு ரிவைஸ் பாருங்கள். அடுத்த இதை வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவோம். Thank you.